சினிமா எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் மீடியா அப்படின்ட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பவர்ஃபுல் மீடியாவில் அதுவும் குறிப்பாக தென்னிந்திய சினிமா உலக அளவில் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குது அப்படின்ட்டு சமீபத்திய உதாரணம் என்னென்னா, ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்கிறதுக்காக சின்ன கெஸ்ட் ரோலில் நடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம்தான் அவர் வரக்கூடிய அந்த காட்சி. அதுக்காக டேவிட் வார்னர் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஹைதராபாத் வந்திருக்கார். வந்து எவ்வளோ பெரிய ஒரு பாருங்கள், வந்து ஒரு தெலுங்கு படத்தில் ஆஸ்திரேலியாவுடைய மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரர் டேவிட் வார்னர். அவர் நினச்சானா ஹாலிவுட் படத்துல நடிச்சிட்டு போகலாம், ஆனால் ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்கணுன்றதுக்காக அவர் வந்திருக்காரு. வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் அந்த தெலுங்கானா ஆந்திராவில் அவ்வளோ ரசிகர்கள் அவருக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த வரவேற்பு இந்த கொடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, இந்த மீடியா சொல்கிறேன், இந்த தெலுங்கு மீடியா, Tamil Cinema, மலையாளம், கர்நாடகா, குறிப்பாக தென்னிந்திய சினிமா ஒரு கிரிக்கெட் பிளேயரை ஆஸ்திரேலியாவில் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குது, அதனுடைய பாதிப்புடைய வெளிப்பாடு, அவர் எந்த அளவுக்கு குதூகலமாயிருக்காரு. இப்போ வந்து ஒரு படத்தில் நடிக்க வந்திருக்காரு. தெலுங்கில் தயாராகிற ராபின் ஹுட் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ரோலுக்காக நடிக்க வந்தார். நீங்கள் டேவிட் வார்னர் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த டிக்டாக் ரீல்ஸில் பயங்கர பிரபலம், எல்லாருமே வந்து ரீல்ஸில். ஆனால் டேவிட் வார்னருக்கு என்ன ஆயிருக்குன்னா, அவர் எந்த வடிவில் இந்த சவுத் இந்தியன் படங்களை பார்க்க ஆரம்பித்தாருன்னு தெரியல. வந்து அது மேலே ஒரு பெரியதும், அதுவும் குறிப்பாக லாக்டவுன் சமயத்தில் நிறைய வீடியோக்கள் போடுறாரு. லாக்டவுன் முடிஞ்ச பிறகு வீடியோக்கள் போடுறாரு. அதில் இந்த புட்டபொம்மா அப்படின்னு ஒரு தெலுங்கு சாங் வந்து அதுதான் டேவிட் வார்னரை எங்கேயோ கொண்டு வந்து அப்படி நிறுத்திச்சு. ஒரு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அச்சு பிசுங்காம அதே போல் ஆடி காமிக்கிறார். வந்து எங்கேயா இது ஆஸ்திரேலியாவில் மெல்பேனோ பிரிஸ்பேனோ சிட்னியோ எங்கேயோ ஒரு இடத்துல நின்று ஆடிட்டு இருக்காரு. இந்த ஆள் நினச்சா ஹாலிவுட் படத்தையோ ஒரு ஜாக்கி சான் படத்தையோ வேறு ஏதோ ஒரு படத்தை எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கலாம். நம்ம சவுத் இந்தியாவில் இங்கே ஒரு மூலையில் ஒரு புள்ளியாக இருக்கிற ஒரு மொழியிலேருந்து ஒரு சாங் எடுத்து இந்த நபருக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாயிருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லைங்க, இவர் வந்து இந்த இந்தியாவுக்குள்ளே அதுவும் இந்த பகுதிக்குள்ளே பிரபலம் ஆகணுத்துக்காக இவர் சும்மா திட்டமிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த இன்ஸ்டாவில் ஒருத்தர் வந்து பிரபலமாக இருந்தார். அந்த சமயத்தில் அவர் ரீல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். தேனியை சேர்ந்த அருண் அப்படின்னு. என்னென்னா நல்ல பட்டை போட்டுக்கிட்டு கழுத்தில் தாயத்தை, இந்த ருத்ராட்ச கொட்டை, அப்புறம் வித்தியாசமாக இதெல்லாம் பண்ணிக்கின்னு ஒரு இது போடுவார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே கெட்டப்பில் எங்கள் தேனியில் இருக்கிற அருணுக்கும் டேவிட் வார்னருக்கும் என்ன சம்பந்தம் அது? அதே கெட்டப்பில் அதே போல் பட்டையெல்லாம் அடித்து அவர் விபூதி அடித்தாரா சுண்ணாம்பு அடித்தாருன்னு தெரியல வந்து. ஏன்னா ஆஸ்திரேலியா எங்கே கிடச்சிருக்கு, ஒரு வேளை வாங்கி கூட இருக்கலாம். தாயத்தை எங்கே ரெடி பண்ணாருன்னு தெரியல வந்து. எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அவரை போலே ஒரு மேனரிசத்தில் ஒரு இது பண்ணியிருப்பார்.
இதெல்லாம் தாண்டி குறிப்பாக சவுத் இந்தியன் படம், சரி தமிழ் படங்கள் என்னன்னா தர்பாரில் வர ஒரு பாட்டை சும்மா கிழி அப்படின்னு ரஜினி பாடின அதே ஸ்டைலில் அதே இதில் அது மாதிரி பண்ணிட்டு இருப்பார். திடீர்னு பார்த்தா சிட்டி ரோபோ. அதெல்லாம் தாண்டி மாஸ்டர் படத்தில் வாத்தி கம்மிங்க்கு அச்சு பிசுறாமல் அப்படியே விஜய் மாதிரி ஆடியிருப்பார். அதுதான் அங்கே அப்படியே கூட்டமாய் வேறு விதமாச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்தினுடைய அல்லு அர்ஜுன் இப்படி பண்ணுறதுக்குள்ள அதை பண்ண பிறகு தான் ஆந்திராவில் டேவிட் வார்னருக்கு ஒரு பெரிய மவுசு. இப்போ ராபின்ஹுட்னு ஒரு படத்தில் ஒரு 3 நிமிஷம் வரக்கூடிய ஒரு காட்சிக்கு அவருக்கு பேசப்பட்ட சம்பளம் 2.5 கோடி, 2 கோடியே 50 லட்சம் ரூபாய். இந்த ஐபிஎல்ல எந்த அணியும் டேவிட் வார்னரை ஏலத்துக்கு எடுக்கவே இல்லை. நீங்கள் ஏலத்தை எடுக்கல, நான் இதே இந்தியாவுக்கு வரேன், ஆனால் மேட்ச் விளையாடுறதுக்கு இல்லை, சினிமாவில் டான்ஸ் ஆடுறதுக்கு, நடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன சம்பளம் கொடுப்பீங்க, நீங்கள் என்ன ஏலத்துக்கு எடுத்திருப்பீங்க, அதை தாண்டி 3 மடங்கு. ஏன்னா 2.5 கோடி ரூபாய் அந்த நடிக்கிறதுக்கான பேமெண்ட்டு, அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு 1 கோடி, 3.5 கோடி ரூபாய் இங்கே அடிச்சாச்சு. எனக்கு நேற்று நடந்த மேட்ச் இருக்குல்ல, சிஎஸ்கே அப்புறம் வந்து பெங்களூர் மேட்ச்சு, இதில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம சிஎஸ்கேல இருக்கிற ஒவ்வொருத்தரும் பிடிச்சி ஏதாவது படத்தில் நடிக்க வச்சுட்டு போகலாமே அப்படின்னு தோணுச்சு. படத்தில் நடிக்க வச்சுட்டு போகலாமே, ஏன் மேட்சாக ஆடினாங்க அவங்க வந்து, ஒரு ஃபீல்டிங் அவங்க பண்ணாங்க, கிரவுண்டுக்குள்ளே அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரியே இருந்தது. அந்த பெர்ஃபார்மன்ஸில் வந்து நீங்கள் வந்து சினிமாவில் பண்ணிட்டு போகலாமே, துட்டுக்கு துட்டும் வரும், புகழுக்கு புகழும் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த அளவுக்கு வந்து நேற்று ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. எங்க 17 வருடங்களாக இந்த ஆர்சிபியால் வந்து சிஎஸ்கேவை வந்து ஜெயிக்கவே முடியல. அப்படி இருந்த ஒரு இதுவை சொதப்பு சொதப்புன்னு சொதப்புன உடனே கீழே எல்லாரும் எதாவது கமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. வந்து எப்பா இவங்கெல்லாம் எடுத்து இந்த படத்தில் நடிக்க வைங்க, அவங்களை தூக்கி அந்த படத்தில் நடிக்க வைங்க, இவரை தூக்கி இந்த டைலாக் கொடுங்க, டேவிட் வார்னர் நடிக்க வந்திருக்காருல்ல அவரை கொண்டு வந்து மேட்ச்சில் இங்கே ஆட வைங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. இதெல்லாம் மீறி கிரிக்கெட் பிளேயர் ஆல்ரெடி வந்து இங்கேயே தமிழ் சினிமாவிலேயே நிறைய நடிச்சிருக்காங்க, இன்னொரு முக்கியமான தகவல், தோனி ஒரு படத்தில் நடிக்கப் போகிறார், அதற்கான பேச்சுவார்த்தை நடந்தது. அது பின்னாடி நான் சொல்கிறேன். வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஹர்பஜன் சிங், குறிப்பாக வந்து பஞ்சாபை சேர்ந்த ஹர்பஜன் சிங், அவர் வந்து நிறைய பதிவுலாம் தமிழில் போடுவார். அதுவும் பார்த்தீங்கன்னா திருக்குறள்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பார். எப்பா இவருக்கு உண்மையிலே தமிழ் தெரியுமா, அதில் வந்து திருக்குறள்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா யாரோ அட்மினை வச்சு தான் போட்டிருக்காரு. ஆனால் அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சிருக்குது. திருக்குறளை போடுறதுக்கே ஒரு பெரிய, ஏங்க எங்கேயோ பஞ்சாபில் தலப்பா கட்டின ஒருத்தர், ஒரு சர்தார்ஜி, நம்முடைய திருவள்ளுவரை தலைக்கு மேலே கொண்ட வச்சவர், உலகத்துக்கே வந்து ஒரு ஒரு வரலாறு எழுதிய அவருடைய குரலை எடுத்து தன்னுடைய சோசியல் மீடியாவில் ஒரு பதிவாக போடுறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால தான் வந்து பிளாக் ஷிப் யூடியூப் சேனல் என்ன பண்ணாங்க, ஒரு வெப்சீரிஸ் ஒன்று ரெடி பண்ணாங்க. அந்த வெப்சீரிஸில் ஹர்பஜன் சிங்கை திருவள்ளுவராக நடிக்க வைப்பதற்காக முடிவு பண்ணாங்க. ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபோரம் மாலில் தான் அதற்கான ப்ரொமோஷன்லாம் வந்து எக்கச்சக்கமான கூட்டம், மீடியாலாம் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹர்பஜன் சிங்கை பார்க்கறதுக்கு, ஹர்பஜன் சிங்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஹர்பஜன் சிங்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக அப்படி வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பட்டமாக அந்த ரோலுக்கு அவ்வளோ பொருத்தமாக இருந்திருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் நடித்தார் ஹர்பஜன் சிங் வந்து, நம்ம லாஸ்லியா கூட, பிக் பாஸ் லாஸ்லியா கூட ஒரு படம் நடிச்சிருந்தார். நடிச்சிருந்தப்போ அந்த படம் கூட ஒரு அளவுக்கு சுமாராக இது வச்சு ஹர்பஜன் சிங் எப்படி தான் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலான்ட்டு வந்து, ஏன்னா ஒரு பஞ்சாபி ஒரு தமிழ் படம், அதுவும் அந்த தலையில் வந்து அந்த கொண்டையோடு வச்சு நடிக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும், ரெண்டாவது எப்படி இருக்கும் பார்த்தா அந்த படம் ஒரு மாதிரி ஓகே தான் இருந்தது. ஆனால் அந்த டைரக்டர் என்ன சொன்னார்னா, இவங்க கிரவுண்டில் இவங்க பண்ணுறது வேறு, ஆனால் கேமரா முன்னாடி இவங்களை வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஹர்பஜன் சிங் முதல்ல திணறினாலும் பாதி படத்துக்கு மேலே ஓகே ஆகிட்டார், பாதி படத்துக்கு மேலே பிக்கப் பண்ணிட்டார் அப்படின்னு. இதே விஷயம்தான் இர்ஃபான் பதான். ஏன்னா இர்ஃபான் பதான் ஒரு முக்கியமான படத்தில் நடிக்கிறார் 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 நடிக்கிறார்னு நம்ம இதில் தமிழில் தான் உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். கோபுரா, அஜய் ஞானமுத்து டைரக்ஷனில் இர்ஃபான் பதானை இவர் ஏன்பா தேர்ந்தெடுத்தார்? அதுவும் என்ன ஆகிப்போச்சு, சரி கோபுரா ஒரு பெரிய படம், இத்தனை நாடுகளில் எடுக்க போகிறோம், ஒரு பெரிய பட்ஜெட்டு, மாஸ்டர் படத்தோடைய ப்ரொடியூசர் தான் இதுக்கான ப்ரொடியூசர், ஒரு பெரிய இது, இந்த படத்தினுடைய விளம்பரத்துக்கும் ப்ரொமோஷனுக்காக தான் இர்ஃபான் பதானை இங்கே கொண்டு வந்திருக்காங்க, வேறு எதுவும் கிடையாதும் போது அஜய் ஞானமுத்து கொடுத்த பேட்டி என்னன்னா, நான் வந்து ஒரு கிரிக்கெட்டு ரசிகன் தான், அதை தாண்டி இர்ஃபான் பதானை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு வரேன், இந்த கேரக்டருக்கு அவர் ரொம்ப பொருத்தமாக இருப்பார். அவரே கூட்டு முதல்ல கேட்கும்போது எனக்கு நடிக்கலாம் தெரியாது சார், நான் விளம்பர படத்தில் நடிக்கும் போதே திக்கி திணறி நிறைய ரீடேக் வாங்கி நடிப்பேன் நான், எனக்கு வராதுங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னபோது நான் நடிக்கிற வைக்க நீங்கள் வாங்க சார் அப்படின்ட்டு நடிக்க வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படம் பார்க்கும்பொழுது நிறைய இடங்கள்ல அவருக்கு வந்து அந்த கேமரா பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் வந்து இர்ஃபான் பதான் வரும்போது பயங்கர கைத்தட்டலாக இருக்கும். ஆனால் அஜய் ஞானமுத்தி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, உண்மையிலேயே அவர் சொல்லும்பொழுது நான் அதை இதுவாக கேட்டுக்கிட்டேன் நான். ஆனால் அவரை வச்சு வேலை வாங்குறது பெரிய கஷ்டமாக தான் இருந்தது. அது காரணம் என்னன்னா, அவர்கள் அந்த கேமரா முன்னாடி இந்த டயலாக் இதெல்லாம் பேசி, ஏன்னா கிரவுண்ட்லேயே இருந்தவங்க அவங்க 24 மணி நேரம் இது வந்து கிரிக்கெட்டை பற்றியே சிந்திச்சவங்க, அவங்களால நடிக்க முடியாதா அப்படின்னா ஓகே. ஏஷியா நெட்டில் ஸ்ரீசாந்த் வந்து ஒரு தொடரே ஒன்று பண்ணியிருந்தார், பிரமாதமாக இருக்கும் அது. ஸ்ரீசாந்த் கிரவுண்ட்லேயே சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் அது, நல்ல பிளேயர் வந்து. அது ஏன்னு தெரியல வந்து, அது கேரளாவுக்கே ஒரு சாபக்கேடு மாதிரி வந்து அவர் வந்து சில இதுவெல்லாம் இதுவாகி வெளியே போயிட்டார் வந்து. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே பிரமாதமான பவுலருங்க வந்து ஸ்ரீசாந்த். இப்போ இர்ஃபான் பதானுக்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது, நிறைய ரீடேக் எடுக்கிறாங்க. விக்ரம் என்ன சொல்கிறாரு, பரவாயில்ல ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர், அதை தாண்டி இந்தியா முழுக்க தெரிய வந்த ஒரு கிரிக்கெட் வீரர், அவர் நினச்சிருந்தான்னா பாலிவுட் படத்தில் கூட நடிக்கலாம், வந்து ஹாலிவுட் படத்தில் கூட நடிக்கலாம், இல்லைன்னா யூகேல போய் ஒரு படத்தில் நடிக்கலாம், அந்த அளவுக்கு ப்ராப்ளம். இங்கே வந்து தமிழ் படத்தில் நடிக்கிறாருன்னு பரவாயில்ல அஜய், நீங்கள் எத்தனை மணி வேணாலும் எடுங்க, நான் மறுபடியும் நடிக்கிறேன் அப்படின்னு இதே இர்ஃபான் வந்து சொல்லியிருப்பார் ஒரு பேட்டியில்.
விக்ரம் வந்து அவரை நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவரை பற்றி நான் சில படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அவர் கூட நடிக்கும்போது தான் தெரிஞ்சுது அவ்வளோ டவுன் டு எர்த்து பழகக்கூடிய ஒரு நபர். அவர் சிங்கிள் டேக்கில் அதை ஓகே பண்ணிவிடுவார். ஆனால் நான் சொதப்பிடுவேன், ரீடேக் போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து 18 டேக் போவோம். அந்த மனுஷன் கொஞ்சம் கூட வந்து முகம் சுளிக்கவே மாட்டார். நான் என்னதான் பெரிய கிரிக்கெட் பிளேயர் அதுவாக இருந்தாலும் அவர் எந்த ஒரு பெரிய நடிகர் தானே, யோ அவர் வந்து தனியாக வச்சு எடுத்துக்க, எல்லாம் இல்லை கிரீன் மேட்டில் எடுத்துக்கேன்னு போயிடலாம். ஆனால் அவர் நடித்தார். ஆனால் சினிமா எவ்வளோ பெரிய கஷ்டம்னு அதில் நடித்த பிறகு தான் தெரிஞ்சுதா. அதோட சாமி என்னை விட்டுருங்க, நான் இந்த இதுக்கே வரல, எனக்கு நிறைய தொழில்கள்லாம் இருக்குது, நிறைய நிறுவனங்கள்லாம் வச்சுருக்கேன், நான் ரைட்டுன்னு. ஏன்னா இர்ஃபான் பதான் பற்றி இங்கே சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம் அவருடைய தந்தை. ஏன்னா கிரிக்கெட்டில் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஒரு பெரிய இடத்துல இருந்தால் தான் வர முடியும், அதுக்கு ரெக்கமெண்டேஷன் இருக்கணும், அது சாமானிய மக்கள்லாம் வர முடியாது அப்படி இப்படின்னு. வதோதராவில் இல்லை பரோடான்னு நினைக்கிறேன், பரோடாவில் ஒரு மசூதி மின் அக்தர் விற்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஏழை தந்தையினுடைய மகன், ரெண்டு சகோதரர்கள் ரெண்டு பேருமே வந்து இந்திய அணியில் வந்து பிரகாசிச்சாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் ஒரு பேட்டியில் சொன்னப்போ என்ன Tamil Cinema வில் அந்த அளவுக்கு இதுவாக பாராட்டினாங்க, அந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதை தாண்டி நான் ஸ்க்ரீனில் வந்த போது அந்த முதல் நாள் முதல் காட்சியை வந்து சென்னையில் இருந்தால் அந்த காட்சியை நான் பார்த்தேன். ரசிகர்களோட ரசிகராக உட்காந்து ஒரு கேப் மாட்டிக்கிட்டு நான் வந்தப்போ அந்த கைத்தட்டி விசில் அடித்தாங்க பாருங்க. வந்து நான் கிரவுண்டில் இருந்த அந்த சந்தோஷத்தை தாண்டி, கிரவுண்டில் எத்தனையோ விசில் சத்தம் கைத்தட்டெல்லாம் கேட்டிருக்கேன், அதெல்லாம் தாண்டி வேற லெவலில் இருந்தது. அதை வந்து மகிழ்ச்சியை கொண்டாடவே முடியாது. எனக்கு சினிமா பெரிய ஆசையாக இருந்தது, ஆனால் என்னால் நடிக்க முடியாது, அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், அதை தாண்டி அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், வேணாம் நமக்கு கிரிக்கெட் இருக்குது அதில் நான் போயிடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். மீடியா மேலே எவ்வளோ இதுன்னு. இப்போ குறிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபியில் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குன வருண் சக்கரவர்த்தி, இப்போ IPLல கலக்கிட்டு இருக்க வருண் சக்கரவர்த்தி. வருண் சக்கரவர்த்தி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. என்னப்பா உன்னுடைய இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த நீன்னா, சார் நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக பண்ணியிருந்தேன், அப்புறம் போய் ஒரு கம்பெனியில் மார்க்கெட்டிங் வேலை பண்ணியிருந்தேன், அப்புறம் ஒரு நிறுவனத்தில் போய் சும்மா போய் உக்காந்துட்டு இருந்தேன், இத்தனை வேலையும் பார்த்து அப்புறம் வந்து இது செஃப்பாக மாறணும்னு சமையல் கற்றுக்கிட்டேன், அதெல்லாம் தாண்டி எனக்கு சினிமா ரொம்ப ஆசையாக இருந்தது, நான் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு. இதெல்லாம் மீறி அவர் கையில் வந்து ஒரு டாட்டு இருந்தது. யார் இது காமிங்க காமிங்கன்றாங்க, அப்படி வெக்கப்பட்டு காமிக்கிறாரு. பார்த்தா விஜயோடைய தலைவா படத்தில் ஒரு லோகோ ஒன்று இருக்கு இல்லைங்களா, விஜயோட லோகோ, அதை வந்து கையில் பச்சை குத்தி வச்சிருக்காரு. இப்போ என்னன்னா, நான் விஜயோட மிகப்பெரிய ஃபேன். நான் அவரை பார்க்கறதுக்காக எப்படி ரசிகர்கள் போய் நீலாங்கரை வீட்டு முன்னாடி நிற்கிறாங்களோ அதே போல் நின்று அந்த கேமராலாம் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்போ நான் வந்து ரஞ்சி டிராஃபி கூட விளையாடல, சாதாரண ஏதோ ஒரு டீமில் விளையாடிக்கிட்டு இருக்கேன், கிரிக்கெட்டில் விளையாடிக்கிட்டு இருக்கேன். நான் எந்த பவுலர் ஆகணும்னு நானே முடிவு பண்ணல. ஆனால் விஜய் மேலே அப்படி ஒரு பைத்தியம். நான் போகிறேன் நிற்பேன், நான் வந்துடுவேன், போவேன் நிற்பேன் வந்துடுவேன். ஜீவான்னு ஒரு படம், அந்த படத்தில் கிரிக்கெட் சம்மந்தமானது தான், சுசீந்திரன் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார், விஷ்ணு விஷால் தான் ஹீரோ. அதில் கும்பலோட கும்பலாக வந்து வருண் சக்கரவர்த்தி நிற்பாப்புல.
அப்புறமா வந்து அவர் ரஞ்சியில் வந்த பிறகு அப்புறமா வெளியே தெரிய ஆரம்பித்த பிறகு விஜய் கூப்பிட்டு அமிச்சு அவரை மீட் பண்ணி பேசி அதை பதிவாலாம் போட்டிருந்தார். வந்து நான் வந்து பெரிய பாக்கியெல்லாம் இது பண்ணிட்டேன், விஜயை பார்த்தது வந்து தளபதியை பார்த்தது ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயம்னு. இன்றைக்கி இந்திய கிரிக்கெட் அணியில் IPLலில் மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம். அவருடைய கனவு எங்கே இருந்திருக்கு பாருங்க, சினிமான்ற ஒரு கனவுக்குள்ளே இருந்திருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான மீடியா தான் இந்த சினிமா அப்படின்ற மாற்று கருத்து கிடையாது. இதில் சினிமா, அது கிரிக்கெட் நட்சத்திரங்கள் இதுக்குள்ளே வராங்க, அவங்களுடைய கவனம் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்ற பொழுது கண்டிப்பாக டேவிட் வார்னரை இந்த IPLல ஒட்டு மொத்தமாக புறக்கணிச்சிங்க இல்லைங்களா, அதுக்காகவே கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த தெலுங்கு படத்தில் அவர் நடிக்க வந்திருக்கார். இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம தமிழ் சினிமாவில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இப்போ வந்து உட்காந்துன்னு கமெண்ட்ரி பாக்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்கார் பாருங்க, கொஞ்சம் குசும்பாக பேசிகிட்டு இருப்பார் இல்லைங்களா, சடகோபன் ரமேஷ். சந்தோஷ் சுப்பிரமணியன் ஒரு படத்தில் ஒரு சின்ன ரோலில் தான் வந்திருப்பார். அது பெரிய அளவில் அவருடைய அந்த நடிப்பு நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அவர் கொஞ்சம் வாய் அதிகம் கிரிக்கெட் விளையாடும் போதே பார்த்தீங்கன்னா, தவறாக சொல்ல சில ப்ரெஸ் மீட்லாம் ஓப்பனாக பேசி விட்டு அதுவே அவர் கொஞ்சம் சர்க்கிள் ஆச்சு வந்து அது சிலது இருக்க தான் செய்யும். அவருக்காகவே ஒரு கதை ரெடி பண்ணி பட்டாப்பட்டின்னு ஒரு படம் வந்து ரெடி ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை முதல்ல வச்ச பேர் பட்டாப்பட்டி, அதுக்கப்புறம் போட்டாப்பட்டின்னு. என்னென்னா ஒரு கிராமத்தில் ஒரு நிஜமான கிரிக்கெட் வீரர் போய் அங்கே இருக்கிற கிராமத்து ஆட்கள்லாம் கிரிக்கெட் சொல்லி தருவார். அவர் தான் பயிற்சியாளர். அப்போ என்னென்ன பிரச்சனைகளை அவர் அனுபவிக்கிறாரு, உண்மையாக அவங்களுக்கு கிரிக்கெட் தெரியுமா, அவங்களுக்கு உண்மையாக கிரிக்கெட் பிளேயர் கிரவுண்டில் விளையாடுறவங்களோட சூப்பராக விளையாடுவாங்க அவங்க, அதில் நெகிழ்ந்து போயிடுவார். அது எப்பா நிஜமான ஆட்டக்காரன்லாம் இங்கே தான் இருக்கிறீங்க, இந்த ஊரில் தான் இருக்கீங்க, திறமையான, அதாவது அந்த கதையோட கான்செப்டே என்னென்னா திறமையாளர்கள் எங்கு வேண்டுமானாலும் இருப்பாங்க அப்படின்னு தான் அந்த கான்செப்ட். அது அதில் சடகோபன் ரமேஷ் கலக்கியிருப்பார். ஒட்டு மொத்தமாக நேற்று அந்த பார்த்த அந்த RCB CSK மேட்ச்சில் வந்து நீங்கள் பூரா CSK பூரா எடுத்து போய் ஒவ்வொரு டைரக்டரும் யாரையாவது ஒவ்வொருத்தரையும் எடுத்து போய் நடிக்க வைங்கப்பான்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலை தோனி தோனி தோனின்றாங்க. இது சில பேர் வந்து ஏன்பா அந்த தோனி இப்போ எடுத்தீங்கன்ற மாதிரி விமர்சனங்கள் இருக்குது. அது வழக்கமாக இருக்குது தான். ஒரு ஆட்டம் நல்லா ஆடினாங்கன்னா அவங்கள தலையில் வச்சு கொண்டாடுவாங்க, ஆட்டம் ஆடலைன்னா திட்டுவாங்க வந்து. இதே தோனிக்கு ஒரு மேட்ச்சில் சொதப்பிட்டு ஆரம்ப கட்ட காலத்தில் சொதப்பிட்டு படுதோல்வி அடைஞ்சு வந்தப்போ ராஞ்சி அவருடைய ராஞ்சியில் இருக்கிற வீட்டு மேலே கண்ணா முன்னான்னு கல் எடுத்து அடிச்சாங்க. அவர் வீட்டுக்குள்ளே போக முடியல. அவர் டெல்லியிலே தங்கி இருந்துட்டு அந்த கூட்டம்லாம் போன பிறகு அவர் வீட்டுக்குள்ளே போனார். அதே தோனி உலகக்கோப்பை வாங்கினப்போ தோனி தான் கடவுள் அப்படின்னு வந்து கொண்டாடினாங்க. இப்போ விசில் போடு தலை அப்படின்னு சொல்கிறாங்க வந்து. விரைவில் அதே தோனி Tamil Cinema வில் ஒரு முக்கியமான நடிகராக அறிமுகமாக போகிறார். அந்த படத்தை மிக முக்கியமான ஒரு நிறுவனம், பெரிய நிறுவனம் எடுக்க போகிறாங்க. மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சினிமான்ற மீடியா யாரையுமே விட்டு வைக்காது. அதுக்குள்ளே வந்துட்டா மற்றதை தாண்டி ஒரு புகழ் இருக்குல்ல, அது வந்தே சேரும். அந்த புகழுக்குள்ளே மாட்டிக்கிட்டா அதுலேருந்து அவங்களால வெளியே வர முடியாது. டேவிட் வார்னர் கூட ஒரு கெஸ்ட் ரோல் தான் நடிக்க வந்திருக்கின்றாரு. சவுத் இந்தியன் தென்னிந்திய படங்களில் தொடர்ச்சியாக அவர் நடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.